நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பற்றிய காட்டுத்தீயை அணைக்க முடியாமல் வனத்துறையினரும் தீயணைப்புத் துறையினரும் திணறி வருகின்றனர். கொல்லிமலை சுற்று வட்டாரத்தில் கடந்த சில நாட்களாக வெயில் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் காய்ந்த மூங்கில் மரங்கள் ஒன்றுடன் ஒன்று உரசியதில் தீப்பிடித்ததாக கூறப்படுகிறது. காற்றின் வேகத்தால் தீ வேகமாக பரவி கடுமையான காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. காரவள்ளி, கீழ்செங்காடு, முட்டுக்காடு, நடுக்கோம்பை உள்ளிட்ட கொல்லிமலை அடிவார பகுதிகளில் உள்ள விவசாய பயிர்களும் காட்டுத்தீயால் கருகின. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். தீ வேகமாக பரவி வருவதாலும் இருட்டத் தொடங்கியதாலும் தீயை அணைக்கும் பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளது.
சுத்தமாக அணைஞ்சிருச்சு, நெருப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் மத்தியானத்துக்கு மேலே வந்தாங்க. திரும்ப காற்று பலமாக அடிக்கும், ஃபுல்லாக வந்துருச்சு. மூங்க மரம் பூரா பிடிச்சதுனால எல்லாம் தோட்டத்துக்கெல்லாம் வந்துருச்சுங்க. 4-5 கொட்டாய் எரிஞ்சிருச்சுங்க. ஆளுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தீக்காயம் ஆயிடுச்சுங்க. ஆடு மாடெல்லாம் ரொம்ப காயத்தோடு கொண்டு போய் கட்டியிருக்கோம். இன்னும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் இனிமேல் தான் பண்ணணுங்க. தென்னை மரம், மாமரம் எல்லாம் நிறைய சேதாரங்க. கிட்டத்தட்ட நாங்கள்லாம் இதை வளர்த்துறதுக்கு 20-30 வருஷம் கஷ்டப்பட்டோம். இப்போ ஒரே நாளில் எல்லாம் இதாகிடுச்சு. இனிமேல் இதை எப்போ நாங்கள் கொண்டு வந்து இனிமேல் வெள்ளாமை எடுக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியலைங்க.